இந்த வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க, அதுவும் கோழி வச்சுருக்கிறவங்கெல்லாம் மனசை தளர விடாத இருக்கணுங்க. ஏன்னா எத்தனை டைம் வாங்கிட்டு வந்து நம்ம வச்சாலும் ஒன்றே செடியே பட்டு போயிடுது, வரமாட்டேங்குது. இல்லையா கோழி வச்சுருந்தோம் அப்படின்னா கோழி பறிச்சு செஞ்சு போடுது. இல்லையா நைட்டில் வந்து இந்த பெருக்கான்லாம் பறித்து விட்டு போயிடுதுங்க. இந்த மாதிரி தாங்க போய்கிட்டு இருக்குது. இருந்தாலுமே கடமையை செய் பலனை எதிர்பார்க்காத அப்படிங்கிற மாதிரி நம்ம பாட்டுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஒரு டைம் இல்லாட்டினாலும் ஒரு டைம் நம்ம அறுவடை எடுப்போம் பார்த்திங்களா? அதில் நமக்கு இருக்கிற சந்தோஷமெல்லாம் இப்போ பட்ட கஷ்டமெல்லாம் போயிடுதுங்க. இந்த மாதிரி நம்ம போராடி போராடி ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு வர வேண்டியதாக இருக்குதுங்க. இருந்தாலும் என்னங்க பண்ணுறது, எந்த வேலை செஞ்சால் தான் அதில் வந்து கஷ்டம் இல்லை போராட்டம் இல்லை. எல்லா வேலையிலையும் கஷ்டம் போராட்டம் இருக்க தாங்க செய்யுது. அதனால் நம்ம அதை வந்து கைவிட்டுற முடியுங்களா? அதனால் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இந்த தக்காளி செடி பார்த்திங்களா, நாட்டு தக்காளி தாங்க வச்சிட்ருக்கேன். சந்தையில் இருந்ததுங்க. சரி நாட்டு தக்காளி செடி இருந்ததுங்களா, சரி வாங்கிட்டு போய் இடம் இருக்கிற பக்கமெல்லாம் வைப்போம் அப்படின்னு சொல்லி தாங்க வாங்கிட்டு வந்து வச்சிட்ருக்கேன். இது இந்த தொட்டியில் இந்த மஞ்சள் போட்டிருந்தேன் இல்லைங்களா, நம்ம ஏற்கனவே மஞ்சள் அறுவடை போட்டிருப்போம் பாருங்கள். அது தோண்ட தோண்ட உள்ளாரெல்லாம் மஞ்சள் இருந்திருக்குங்க. நாங்கள் நல்லாவே பார்க்கல. சரி ரைட்டு, அதையும் இப்போ அந்த தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணக்குள்ள பார்த்தா நிறைய இருந்ததுங்க. அதை தான் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இந்த தொட்டியில் நான் முள்ளங்கி இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே இறங்குற காய்கறி வைக்கலான்னு சொல்லி தாங்க ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சரி இந்த மிளகா செடி வாங்கிட்டு வந்தேங்களா, இது இந்த கொளத்தூர் மிளகாக்கன்னு நல்லா காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்களா. சரி நாம் தான் மிளகா செடி போட்டதெல்லாம் எல்லாம் செத்து போச்சுங்களா. சரி இதுலேயே வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டேங்க. ஏன்னா இதில் மண் நல்லா பொத பொதன்னு நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மஞ்சள் இஞ்சி இதெல்லாம் வைக்கலாங்கிறதுக்கோசரமே தாங்க இந்த தொட்டி கட்டினது. ஏன்னா நம்ம வந்து தண்ணியுமே இதுக்கு அதிகமாகலாம் இப்போ நிலத்துல விட்ற மாதிரியோ இல்லை இந்த ட்ரேவில் விட்ற மாதிரியோலாம் தேவையில்லைங்க. நல்லா இதில் ஈரப்பதமும் நல்லா அது தாங்கி இருக்குதுங்க. அதனால் இந்த தொட்டி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் இந்த நிலத்துக்குள்ளே இருக்கிற காய்கறி எல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க இந்த ட்ரே வச்சுருந்தேன். சரி வச்சு பார்க்கலாம், இந்த வெய்ய காலத்தில் எப்படி வருது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க கொஞ்சம் தக்காளி செடி மீதி இருந்ததுங்களா. ஏன்னா எல்லாம் பக்கம் பக்கமாக தான் வைக்கிறேன். இதில் எல்லாமே வருங்கிறது நமக்கு தெரியாது இல்லைங்களா. வரது வரட்டும் அப்படிங்கிறதுக்காக வச்சு விட்டேங்க. இது பாருங்கள், நம்ம அந்த காம்பவுண்டு மேலே இந்த சூட்கேஸில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அந்த பாக்ஸில் தக்காளி எல்லாம் பழுத்துருச்சு பாருங்கள். இது தாங்க பார்க்குறதுக்கே நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் இந்த ஒவ்வொரு அறுவடையும் எடுக்கக்குள்ளே பார்த்திங்களா நமக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
எந்த உரமுமே போடாத இதுவும் பாருங்கள் எப்படி தக்காளி செடி. அதுவும் எனக்கு இந்த ட்ரேவில் வச்சு இவ்வளோ தக்காளி காய் வருமாங்கிறதும் சந்தேகங்க. இப்போ காயெல்லாம் பழமாக இருக்குல்ல, இது ஒரு 2-3 நாளாவே பழுத்துதுங்க. சரி நல்லா பழுக்கட்டும் நல்லா பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லியே நான் விட்டுருவேங்க. இப்போன்னு இல்லைங்க, நான் எப்போவுமே செடியில் வந்து அரைக்காயெல்லாம் இருக்க மாட்டேங்க. நல்லா பழுத்து இதானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தாங்க அறுப்பேன். பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க, எதுக்குள்ள எல்லாம் இப்படி விட்டு வச்சிருக்கிற, எல்லாம் அறுத்துறது அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் நான் நல்லா பழுக்கட்டும் அதுக்கப்புறம் அறுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவேங்க. போதுங்க, 3 மாதத்துக்கு ஒரு டைம் ஒரு 3 தக்காளி செடி, ஒரு 5-6 வெண்டஞ்செடி, பீக்கஞ்செடி, சொரச்செடி, கொத்தரஞ்செடி, இதெல்லாம் கீரை இதெல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய ஒரு ஃபேமிலிக்கு உண்டான காய்கறி நமக்கு அதுலேயே கிடைச்சிருங்க. அந்த அறுவடை வந்து அது பூ பூக்கக்குள்ளே நம்ம அடுத்த டைம் போட ஆரம்பித்தோம் அப்படின்னா அடுத்தது வந்து நமக்கு அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள். நான் இந்த தக்காளி எல்லாம் காய் காய்ச்சிட்ருக்கு. நான் ஏன்னா அது செடி வாங்கிட்டு வந்து வைக்கிறது தாங்க, அது சீக்கிரம் வந்துருங்க. மனசு தளராத அது வருதோ வரலையோ நம்ம போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நமக்கு அறுவடை கொடுக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள்லாம் இடம் இருந்தது அப்படின்னா செடி வச்சு நீங்களே உங்கள் ஃபேமிலிக்கு உண்டான காய்கறியை அறுவடை பண்ணுங்கள்.